முன்னாள் மாநில தலைவர் சாமிநாதனை தொடர்ந்து லாஸ்பேட்டை பாரதிய ஜனதா நிர்வாகிகள் உட்பட 300 பேர் திடீர் விலகல். புதுவை மாநில பாரதிய ஜனதா முன்னாள் தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான சாமிநாதன் பாரதிய ஜனதாவிலிருந்து விலகினார். அவரைத் தொடர்ந்து லாஸ்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த முன்னாள் நிர்வாகிகள், கிளை தலைவர்கள், தொகுதி நிர்வாகிகள் பாரதிய ஜனதாவிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளனர். தொகுதி பொதுச் செயலாளர் ஆறுமுகம், முன்னாள் துணைத் தலைவர்கள் முருகன், ஆனந்தராஜ், குமரேசன், தொழில் பிரிவு அணி நடராஜ், முன்னாள் மாநில செயற்குழு உறுப்பினர் வெங்கடேசன், முன்னாள் செயலாளர்கள் சத்தியமூர்த்தி, சுப்பிரமணி, வக்கீல் பிரிவு கார்த்திக், முன்னாள் எஸ்சி அணி மாநில பொதுச் செயலாளர் கங்கை அமரன், தொகுதி செயலாளர் கந்தசாமி பாபு, மகளிர் அணி முன்னாள் பொதுச் செயலாளர் கனகவள்ளி, முன்னாள் உழவர்கரை மாவட்ட தலைவி வள்ளி, இளைஞர் அணி சந்துரு, தரணி மற்றும் தொகுதி மகளிர் அணி நிர்வாகிகள் சுந்தரி, பிரபா, புவனா, மோகனா, சதீஸ்வரி, கௌரி, கிளை தலைவர்கள் சத்யநாராயணன், சுப்பிரமணியம், திருஞானமூர்த்தி, தாட்சாயினி, இந்திரா, குப்பன், நந்தகுமார், ஏழுமலை, ரங்கநாதன் உட்பட 300க்கும் மேற்பட்ட தொகுதி கிளை நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளனர்.